எதுவும் ஆகாது அப்படிங்கிறது எது பகுத்தறிவு? அதான் விடை காண முடியாத கேள்விகள்னு 1000 கேள்வி. பகுத்தறிவு பேசுகிற முக்காவாசி அவன் பொண்டாட்டியெல்லாம் கோயிலுக்கு போகிறத அவங்களாம் தடுக்கவே முடியல. எல்லா பகுத்தறிவாதி பொண்டாட்டியும் ஊரில் ஒரு கோயில் இல்லாத பாக்கி இல்லாத ஒரு விரதம் தொடர்றதில்ல. பக்காவாக எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பகுத்தறிவு மேடை ஏறினா தான். நான் அப்படி இல்லை, அதையும் நான் சொல்லிட்டேன். நான் என் பெற்றோரிடமிருந்து பகுத்தறிவு கற்றுக்கொண்டேன். கடவுள் மறுப்பை நான் என்னுடைய பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் ஏற்படல. நான் என்னுடைய குழந்தைக்கு அதை கற்றுக் கொடுக்கல. அதை நான் சொல்கிறேன். நான் நம்பிக்கை இல்லை, எனக்கு அதை நான் கற்றுக் கொடுக்கல. ஆனால் மேடை ஏறி கடவுள் இல்லைன்னு முழக்கம் போடுறது, வீட்டுக்கு போய் ஒரு சாமி கும்பிட வேண்டியது, அது பித்தலாட்டம் இல்லையா அது? அதனால் நம்முடைய காலங்காலமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதிலிருந்து எடுத்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கலாம். புதுசாலாம் யாரும் எதையும் பண்ணவே இல்லை. ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பெரியவங்கள்ட்ட நிறைய செய்திகள் விட்டுட்டோம். முதல்ல பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லியே பகுத்தறிவு. பகுத்தறிவு வந்து பகுத்தறிவு விஞ்ஞானம் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதிக்க சொல்லி சொல்லியே கொடுக்கலையே. பகுத்தறிவுல வாத்தியாருக்கே வேலை இல்லை. வாத்தியார் மதிக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் பகுத்தறிவு சொல்லி கொடுக்குது. ஒன்று எனக்கு திடீர்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வயிற்றுல பிரச்சனை, வயிற்று கடுப்பு. என்னடா பிரச்சனைன்னு, ஐயோ அது கொடுமையாக இருந்தது. கடைசியில் ஒன்றுமே முடியாதாட்டு இருக்குது அப்படிங்கிற சூழலில் வரும்போது ஒரு நண்பர் சொன்னார், ஆனால் துத்தி செடி இருக்குதுன்னா அதை போட்டு கொஞ்சம் கீரை பண்ணி சாப்பிடுங்கண்ணா, 4 வேளை சாப்பிடுங்கண்ணான்னு சொன்னா நம்பவே முடியல. அதோட அது போச்சு. பைல்ஸ் பிரச்சனை, பைல்ஸு இன்னைக்கு ஊருக்கு ஊர் கல்கத்தா டாக்டர் தான் வராரு அதுக்கு வைத்தியத்துக்கு. இல்லை நான் சொல்றது சரியா இல்லையா? நீங்கள்லாம் நோயாளியாக வந்து பார்த்தா பெரும்பகுதி வந்து கல்கத்தாவிலேருந்து தான் வந்து அதுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. பைல்ஸுக்கு அப்படின்னு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லை, துத்தி செடி, துத்தி கொழுந்து இருக்குது இல்லையா, அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வெங்காயம் மிளகாய் உப்பெல்லாம் போட்டு வணக்கி ஒரு நாளைக்கு 2 வேளை 2 நாள் சாப்பிடுங்க. எப்பேற்பட்ட பைல்ஸ் பிரச்சனை தான் சரியாயிடும். அப்புறம் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அதை அந்த துத்தி கீரை நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சரியாக போயிடும். இதுக்கு நீங்கள் ஆப்ரேஷனுக்கு போனால் லட்சக்கணக்கில் ஆகும். சாதாரண வைத்தியத்துக்கு போனால் கூட சில ஆயிரங்கள் ஆகும். ஆனால் அது ரொம்ப ரணமாக இருக்கும். இது நமக்குள்ளேயே குணப்படுத்துறது துத்தி செடி. துத்தி செடிக்கெல்லாம் எங்கேயும் நீங்கள் போய் தேடணுங்கிறதில்ல. ரோடு மேடு குப்பை மேடு எல்லா பக்கம் கிடக்குது துத்தி செடி. இப்போ இதுதான் மரபு.
இந்த துத்தி செடி வந்து பைல்ஸுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதா நம்முடைய மரபு. யார் சொல்லி கொடுப்பா? பெரியவங்க, வீட்டில் பெரியவங்க சொல்லி கொடுப்பாங்க. இல்லை உள்ளூர்ல யாராவது ஒரு வைத்தியர் இருப்பார், பாவம் அவர் ஏதோ ஒரு அம்மிக்கல்லை வச்சுட்டு உரைச்சிட்டு நான் கொடுக்குற ஒரு எட்டனா ஒரு ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்துட்டு இருந்தார். ஸ்டெதஸ்கோப் அந்த டாக்டருக்கு பார்த்தோன்னே அவரை மரியாதை இல்லாத நடத்தி நாசமா போங்கடான்னு காரி துப்பிட்டு அவர் எல்லாம் எடுத்து வீசிட்டு போயிட்டார்.
கொன்னே போட்டுருவாங்க.
இப்போ எந்த வைத்தியரும் வைத்தியம் பண்றதே இல்லை.
வைத்தியர் கொன்னே போட்டுருவாங்க. வைத்தியர் கொன்னே போட்டுருவாங்க.
ஒன்று. அது இன்னொரு நகைச்சுவை நான் படிச்சது, ஆங்கில வைத்தியத்துல வந்து நாடி பிடிச்சி பார்க்குற அமைப்பே கிடையாது. எம்பிபிஎஸ் டாக்டர் வந்து கை இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்குறாங்கல்ல எல்லா டாக்டருக்கும் கொடுத்தா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அவங்க இதுலயே இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் வைத்தியத்துல நாடியை பிடிச்சி பார்க்க சொல்லி சொல்லவே இல்லை. அப்புறம் எங்க பிடிச்சி பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? இங்க வந்து இவன் போய் வைத்தியம் பண்ணோன்னே எல்லா வைத்தியமெல்லாம் சரியா தாண்டா இருக்கு, நான் நாடியே பார்க்காத இவன் அப்புறம் ஏதோ நெஞ்சில் வச்சு பார்க்கறான், இவன் டாக்டர் இல்லைன்ட்டான் நம்மால். உடனே அவங்க எல்லாம் யூனியன்ல போட்டாங்க, இதுல இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்ல சொன்னாங்க, டேய் இந்தியாவில் வைத்தியம் பார்க்கணும்னா நீ நாடி பிடிச்சா தான் அவங்க ஒத்துக்குவாங்க. அதே வேலையை இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
தெரியுதோ தெரியுதோ மொத்தம் பிடிச்ச வேண்டியது அவ்வளோ.
அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ வந்தோடனே முதல்ல கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு நீங்க பாருங்க, இந்த நாடி பிடிச்சி பார்க்கும்போது டாக்டர் இப்படி பார்த்துட்டு வேற ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. சும்மா தானே நம்மளை நம்ப வைக்கிறதுக்கு தானே பார்க்குறாங்க. அது மாதிரி. அதனால நான் என்ன சொல்றேன்னா, மரபு நம்மகிட்ட இல்லாத ஒரு கிடையாது. சும்மா தானே ஒரு புள்ள பெற்றுட்டு இருந்தாங்க இல்லையா? லட்சக்கணக்கான வருஷமா காடு மேடு அங்கங்க தானே குழந்தைகள் பிறந்துட்டு இருந்தது இருக்கிற இடத்துல. இப்போ மாதிரி வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து ஆப்ரேஷன் தியேட்டர்ல இல்லை, சிசேரியன். இப்போ இன்னும் இந்த காலத்து பிள்ளை யாருமே வந்து குழந்தை பெற்றுக்கிறதே கிடையாது. ஜிப்பு தான் அப்படி திறந்து குழந்தைய எடுத்து வெளியே வச்சுட்டு மறுபடியும் ஜிப். அதில் கொடுமை என்னன்னா, அதுக்கு ஒரு ஊசி போடுவாங்க அவங்க முதுகுத்தண்டுல,
தண்டுவாள துணி.
தண்டு. அது கொடுமை. அந்த ஊசியினுடைய வலியும் இதுவும் போறதுக்கு குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15 வருஷம் ஆகும்.
அதுக்கப்புறம் தான் பின்விளைவு வருங்கிறாங்க.
வரும். அதுக்கு அப்போ பிரசவத்தப்பெல்லாம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த புள்ள முதுகு தண்டு வலிக்குது அப்படின்னு சொல்லி படுக்கும்போது டாக்டர்கிட்ட போய் கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, அது வந்து அந்த பிரசவத்துக்காக போட்ட ஊசி, அதில் இப்போ அதுக்கு மாற்று மருந்தே எதுவும் இல்லை. அப்படின்னா அதுக்கு மேலே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பெயின் கில்லர் கொடுங்கம்பாங்க. அது ரொம்ப கொடுமை. இந்த பெயின் கில்லருங்கிறது ஒரு வகையான போதை தான். அது அதுக்கு பழக்கப்படுத்துகிற மாதிரி தான். அதனால் நாம் ஏதோ பேசணும், இங்கே என்ன பேச வந்தோம்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட 11 மணி வரைக்கும் பேசிட்டோம். இங்கே மணி 11 ஆச்சு. நான் இங்கிருந்து விடைபெறேன். நீ மற்ற உறுப்பினர்கள்லாம் தொடர்ந்து.